السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. எல்லாமல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை, அவன் கேட்கக்கூடிய அந்த துவாக்களுக்கு அல்லாஹு தாலா பதிலளிக்கக்கூடியவனாகவும் அவனுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவனாகவும் அவனுக்கு மிக சமீபமாகவும் இருக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும், ஒரு மனிதனுடைய ஆசைகள் நன்மைகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த மனிதன் தான் செய்யக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுதலின் மூலமாக பல நன்மைகள், பல பலன்களை பெறக்கூடிய பாக்கியத்தை அந்த மனிதன் அடைகின்றான் என்பதை பின்னால் வரக்கூடிய வரலாற்று குறிப்பும் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வ இதா சஅலக இபாதி, நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உங்களிடத்தில் கேட்டால், அன்னி ஃப இன்னி கரீப், நிச்சயமாக நான் சமீபமாகவே இருக்கிறேன் என்பதாக நீங்க சொல்லுங்க. உஜீபு தஅவத்தத் தாஇ இதா தஆனி, அதே போன்று பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் நான் என்ன செய்கிறேன், விடை அளிக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க என்ன செய்யுங்க, சொல்லுங்க. ஃபல்யஸ்தஜீபூலி, அவர்கள் என்னிடமே பிரார்த்திக்கட்டும், அவங்களுக்கு நான் என்ன செய்யறேன், பதில் அளிக்கிறேன். அது மட்டுமல்லாது வல் யுமினு பி, என்னையே அவங்க நம்பி இருக்கட்டும்.
லஅல்லஹும் யர்ஷுதுன், அப்பொழுது அவர்கள் நேர்வழியை அடைவார்கள் என்பதாக எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக அல்லாஹ் நமக்கு மிக நெருக்கமாக சமீபமாக இருக்கிறான். அதே போன்று நாம் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகளை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கின்றான். அந்த இறைவனை நம்புகின்ற பொழுது அந்த மனிதன் நேர்வழி அடையக்கூடிய சிறந்த பலனை அடையக்கூடிய பாக்கியம் அந்த மனிதனுக்கு கிடைக்கப்பெறுகின்றது என்பதை இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டது மட்டுமல்லாது, அப்படிப்பட்ட சில நன்மையான ஆசைகளை அல்லாஹு தாலா எப்படியெல்லாம் நிறைவேற்றுகின்றான் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு வரலாற்று செய்தி மனாக்கிபு இமாம் அஹ்மது என்ற நூலிலும் இமாம் இப்னு ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சியரு அய்லாமுன் நுபலா, தாரீக் பக்தா பக்தாத், அல் பிதாயா வன் நிஹாயா போன்ற நூற்களில் பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாற்று குறிப்பு. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஊருக்கு போகிறாங்க. அந்த மக்களுக்கு அவர்களை பற்றி குறிப்புகள் தெரியாது, அவங்க யாருங்கிறதும் அந்த ஊர் மக்களுக்கு தெரியாது. அவர்கள் மிக களைப்பாக இருந்ததின் காரணத்தினால ஒரு ஊருக்கு போறாங்க, ரொம்ப களைப்பா இருக்குது. சற்று நேரம் பள்ளிவாசல்ல உறங்க முடிவு செய்து என்ன செய்யறாங்க, அந்த பள்ளிவாசல்ல போய் கொஞ்ச நேரம் போய் தங்குறதுக்காண்டி அமருகின்ற பொழுது இதை பார்த்த அந்த பள்ளிவாசலினுடைய காவலர், இங்கெல்லாம் தங்க அனுமதி கொடு கொடுக்க முடியாது, அனுமதி கிடையாது என்பதாக கூறிவிட்டார். இமாம் அவர்கள், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகுந்த களைப்புடன் இருந்ததின் காரணத்தினால இந்த நடைபாதையில் கொஞ்ச நேரம் உறங்கிக் கொள்கிறேன் என்பதாக கூறியவாறு அவங்க என்ன செய்யறாங்க, உறங்குவதற்கு தயாரான பொழுது இமாம் அவர்களின் மதிப்பு மரியாதையை அறியாத அந்த காவலர் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் காலை பிடித்து இழுத்து கொண்டு போய் பள்ளிவாசலுக்கு வெளியில கொண்டு போய் என்ன செஞ்சிட்டாரு, விட்டுட்டார். இமாம் அவர்கள் ஒரு கண்ணியமான முதியவராகவும் முகத்தில் இரையச்சம் மற்றும் நல்லொழுக்கத்தின் அறிகுறிகளை கண்ட ஒரு ரொட்டி வியாபாரி, ரொட்டி சுட்டு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ரொட்டி வியாபாரி என்ன செய்கின்றார், அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தங்களுடைய வீட்டில் அழைத்து போய் ஓய்வெடுக்க வைத்து தாங்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ரொட்டி வியாபாரி தன்னுடைய வியாபாரத்துக்காக வேண்டி மாவை பிசைந்து ரொட்டி சுட்டு கொண்டு இருக்கும் பொழுது பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே என்ன செய்கிறாங்க, அந்த வேலையை பார்க்குறாங்க. இதை கவனித்து கொண்டிருந்த இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்பதால் பெரும் நன்மைகள் கிடைக்கும் என்பதை அறிந்திருந்த இமாம் அவர்கள் அந்த ரொட்டி வியாபாரி இடத்துல கேட்டாங்க, உங்களிடத்துல நான் ஒரு கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அந்த ரொட்டி வியாபாரி என்ன செஞ்சாங்க, ஆ தாராளமாக கேளுங்களேன் என்பதாக சொன்ன பொழுது இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இவ்வாறு கேட்டாங்க, ஹல் வஜத்த லிஸ்திக்ஃபாரிக ஹாதா சமரத்தன், பாவ மன்னிப்பு கோரிக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இதன் பலனை அனுபவித்துள்ளீர்களா? ஏதாவது உங்களுக்கு இந்த பாவ மன்னிப்பு கோர்றதுனால ஏதாவது கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இமாம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ரொட்டி வியாபாரி இடத்துல கேட்குறாங்க. அதற்கு அந்த ரொட்டி வியாபாரி சொன்னாங்க, நாம் ஆம், எனக்கு நிறையவே கிடைச்சிருக்குது. ஆனா வல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக இதன் பலனை நிறையவே நான் என்ன செஞ்சிருக்கிறேன், அனுபவிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, குல்லமா தஅவுத்துல்லாஹ, அல்லாஹ்விடத்துல நான் எப்பொழுதெல்லாம் பிரார்த்திக்கின்றேனோ, தாவத்தன், நான் எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்விடத்துல நான் பிரார்த்திக்கின்றேனோ, இஸ்தஜாபஹா லி, நான் இதுவரை பிரார்த்தித்த அனைத்து பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கிறான், ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆனா மா அதா தாவத்தம் வாஹிதா, ஒரே ஒரு பிரார்த்தனை மட்டும் இதுவரை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதாக அந்த ரொட்டி வியாபாரி சொன்னாங்க. அதற்கு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கேட்டாங்க, வமா ஹிய ஹாதிஹி அத்தாவத்துல்லதி லம் தஸ்தஜிப், அது என்ன ஏற்றுக்கொள்ளப்படாத பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க இமாம் அவர்கள் கேட்டதற்கு அந்த ரொட்டி வியாபாரி பதில் சொன்னாங்க, தஅவத்துல்லாஹ ஐ யுரியனில் அல் இமாமு அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதாவது மாமேதை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை காண வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்துல நான் பலமுறை பிரார்த்தித்து வருகின்றேன். ஆனா இந்த பிரார்த்தனை மட்டும்தான் இதுவரை ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்கின்றது. இதுவரையும் அந்த ஒரு ஆசை மட்டும்தான் எனக்கு நிறைவேறாமல் இருக்கின்றது என்பதாக அந்த ரொட்டி வியாபாரி சொன்னவுடன் இமாம் அவர்கள் சொன்னாங்க, அன அல் இமாமு அஹமது பின் ஹம்பல், நான் தான் நீங்கள் காண ஆசை கொண்ட இமாம் அஹமது பின் ஹம்பல் ஆவேன் என்பதாக சொல்லிட்டு, வல்லாஹி இன்னி ஜரர்த்து இலைக்க ஜர்ரா, அதாவது அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் சொல்றேன், இதற்காகத்தான் உங்களின் பக்கம் இழுத்து கொண்டு வரப்பட்டேனா என்பதாக இமாம் அவர்கள் என்ன செஞ்சாங்களாம், கேட்டாங்களாம். கேட்டுட்டு அதை கேட்ட அந்த மனிதர், அந்த வியாபாரி மற்றற்ற மகிழ்ச்சி அடைந்தாங்க அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, பெரியோர்களை மதிக்கின்ற பொழுது அதனுடைய பாக்கியம் மகத்தானதாக, நம்முடைய ஆசைகள் நிறைவேறக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு தரக்கூடிய ஒரு பாடமாகவும், அதே போன்று நாம் செய்யக்கூடிய அந்த இஸ்திக்ஃபார், நாம் கேட்கக்கூடிய அந்த துஆக்கள் அல்லாஹ்விடத்துல நிச்சயம் கபூலாக்கப்படும் என்கின்ற அந்த முழுமையான ஈமானோடு நாம் செயல்பட்டால் அதனுடைய பலனை நிச்சயம் நாம் அனுபவிப்போம் என்பதைத்தான் இந்த மேற்காணக்கூடிய திருமறை வசனமும் இந்த வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே அதிகமாக பாவ மன்னிப்பு கோருவோருக்கு இத்தகைய சிறப்பு கிடைக்கும். மறுமை நாளில் தேவைப்படும் போது அதற்கான பலன்களை பெரிய அளவில் இறை நம்பிக்கையாளர்கள் கண்டு பெரும் மகிழ்ச்சி கொள்வார்கள் என்பதாக இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். நாம தொடர்ந்து இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருப்பதன் மூலமாக நம்முடைய நீண்டகால ஆசைகள் கூட ஒரு ரஹ்மத்தாக நமக்கு கிடைக்க பெறும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி பெரியோர்களை நல்லோர்களை மதித்து அதனுடைய பலனையும் பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.